மகா பெரியவாளின் அற்புதங்கள் நாற்பத்தி இரண்டு. பம்பாயைச் சேர்ந்தவர் ஒரு ஏழை இளைஞர். இவரோட தந்தை பம்பாயில் ஒரு தனியார் நிறுவனத்தில் ஒரு சின்ன வேலையில் இருந்தார். ரொம்ப கொஞ்சம்தான் வருமானம். இளைஞர் அவருக்கு ஒரு தங்கை. இவங்க வீட்டில் ரெண்டு குழந்தைங்க. இந்த குழந்தைங்களை படிக்க வச்சு குடும்பத்தை ரொம்ப சிரமத்தோடு நடத்திட்டு வந்தார் அந்த தந்தை. திடீர்னு அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு அவர் காலமானார். அப்போ அந்த இளைஞர் பியூசி படிச்சுட்டு இருந்தார். இளைஞரோட படிப்பு அதோட நின்றுச்சு. இவருக்கு குடும்ப பொறுப்பை ஏற்க வேண்டிய சூழல். எங்கே தேடியும் வேலை கிடைக்கல. கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்தார். தாயும் அவங்களோட பங்குக்கு அக்கம் பக்கத்துலலாம் உதவி செஞ்சு பணம் ஈட்டினார். ஆனாலும் நிரந்தர பணி இல்லாததுனால இவங்க குடும்பத்துக்கு நிரந்தர வருமானம்னு எதுவும் இல்லை. ரொம்ப கஷ்ட நிலை தான். அந்த கஷ்ட நிலையிலையும் தன்னோட தங்கையை படிக்க வச்சுட்டு வந்தார் இந்த இளைஞர். வந்த வருமானத்தை வச்சு தாய் எப்படியோ சமாளிச்சுட்டு வந்தார். அவர்கள் பொருளில் வறியவர்களாக இருந்தால் கூட குணத்தில் செல்வந்தராக இருந்தாங்க. ரொம்ப அமைதியான நடத்தை, நல்ல ஒழுக்கம், சிறந்த பக்தி, பெரியவங்க கிட்ட மரியாதை, நேர்மை அப்படின்னு நிறைய நல்ல பண்புகள் அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேர்ட்டையும் இருந்தது. அஞ்சு வருஷம் கழித்து தாய்க்கும் உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிட்டாங்க. ரொம்ப வறுமை, என்ன பண்ணுறதுனே தெரியலை. தாயோட சம்பளத்துலேருந்து கொஞ்சம் வீட்டில் சாப்பிட்டுட்டு நல்லா இருந்தாங்க. அஞ்சு நாள் சாப்பிட்டாங்க. ஆனால் இப்போ தாய் இறந்ததுலேருந்து வாரத்தில் மூணு நாள் தான் சாப்பிட்றாங்க. தங்கையோட படிப்பும் பத்தாம் வகுப்போடு நின்றுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியலை. அப்போ தங்கை என்ன சொல்கிறா, நான் வீட்டு வேலை செஞ்சு பொருள் ஈட்டி தரேன் அப்படின்னு. அப்போ அண்ணனோட உள்ளம் வலித்தது. தன்னை விட ஏழு வயது சிறிய தன் தங்கையை தந்தையோட மறைவுக்கு பின்னாடி எல்லா பொறுப்புகளையும் தோளில் சுமந்து எப்படி ப எப்படினாலும் சரி பட்டதாரி ஆக்கணும் நம்ம தங்கச்சியை, நல்ல வேலையில் அமர்த்திடணும்னு நினச்சேன். ரொம்ப பாசம் வச்சுருந்தேன். ஆனால் இன்றைக்கி அப்படி சொல்லும் போது என் கண்ணில் கண்ணீராக வருது அப்படின்னு அவர் நினச்சிக்கிறார். ஆனால் வேறு வழி இல்லையே, இந்த சூழ்நிலை சரியில்லாததுனால தங்கையோட பிடிவாதத்துக்கு ஒத்துக்கிறார். நீ போய் வீட்டு வேலை செய் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறார். மூணு மாதங்கள் இப்படியே இருக்குது. இவங்க வீட்டு வேலை செய்கிறாரு செய்கிறாங்க. அப்புறம் இவரும் கொஞ்சம் கொஞ்சம் பணம்லாம் கொண்டு வராரு, அங்கங்கே சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு. இவரோட சொந்தக்காரர் ஒருத்தர் திருநெல்வேலியில் இருக்கார் அப்படிங்கிறது இவருக்கு ஞாபகம் வந்தது. சரி, அவர்கிட்ட போய் உதவி கேட்போம், அவர் கண்டிப்பாக அவரோட சிபாரிசில் நம்மளை எங்கேயாவது வேலைக்கு சேர்த்து விட்டுருவார், தங்கையும் நம்ம அழைச்சிட்டு போய் படிக்க வைக்கலாம் நம்ம நினச்ச மாதிரி அப்படின்னு சொல்லி இவர் முடிவு பண்ணுறார். போக்குவரத்து செலவுக்குன்னு கொஞ்சம் பணத்தை சேமித்து வச்சு உறவினருக்கு தன்னோட வருகையை குறித்து ஒரு தபாலில் எழுதுறார். எழுதி அனுப்பிச்சிட்டு, தங்கையை பத்திரமா நீ இங்கே இரு பம்பாயில், நான் போய் திருநெல்வேலியில் நம்ம உறவினரை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு புறப்படுறார். திருநெல்வேலிக்கு போனால் இவருக்கு ஒரே அதிர்ச்சி. என்னென்னா அந்த உறவினரோட வீடு பூட்டி இருந்தது.
அங்கே அக்ரஹாரத்தில் பக்கத்தில் இருந்தவங்க கிட்ட அவர் விசாரிக்கிறார். அவங்க வெளியூர் போயிட்டாங்க, எப்போ வருவாங்கன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப நெருங்கிய உறவினர் அப்படிங்கிறதால இவர் ரொம்ப நம்பி, இவர் எதுவுமே ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப நம்பிக்கையோடு அந்த உறவினரை தேடி போயிட்டார். ஆனால் அங்கே உறவினர் இல்லை. கையில் இவர்கிட்ட கொஞ்சம் பணம் தான் இருக்குது. திரும்பி போக முடியுமா அப்படிங்கிறதே தெரில, அந்தளவு கம்மியாக இருக்குது பணம். சரி என்ன பண்ணுறது, நாளைக்கு வர்றாரான்னு பார்ப்போம் அப்படின்னு காத்துட்ருக்கார். மறுநாளும் அவர் வரல. சரி மறுநாள் என்ன பண்ணுறாரு, ஒரு பொது இடத்துல குளிச்சுட்டு உட்காந்துருக்கார். அன்னைக்கு உறவினருக்காக காத்துட்டு இருந்தார். அடுத்த நாளும் வரல. இப்படி ஒவ்வொரு நாளாக போயிட்டு இருந்தது. அப்போ அந்த சமயம் மகா பெரியவா திருநெல்வேலியில தான் முகாமிட்டிருந்தார். அக்ரஹாரத்து மக்களெல்லாம் அவரை தரிசிக்கிறதுக்காக அங்கே போனாங்க. அப்போ தான் இவருக்கு சரி நம்மளும் போய் தரிசனம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி போகிறார். பயங்கர கூட்டம், தரிசிக்க முடியுமானே தெரில. அப்போ ஒருத்தர் வந்து, என்னப்பா பெரியவாளை தரிசிக்க வந்தியா, வா இந்த பக்கம் வா அப்படின்னு ஒரு பக்கமாக கூட்டிகிட்டு போகிறார். மகா பெரியவா முன்னாடி அந்த இளைஞர் நமஸ்காரம் பண்ணி எழுந்தார். அவரோட உள்ளத்தில் இருக்க சோகத்தை பார்த்துட்டு பெரியவா, என்னப்பா எங்கேருந்து வர்ற அப்படின்னார். பம்பாயிலேருந்து வர்றேன் பெரியவா. யார் இன்னார் பையனா நீ அப்படின்னு அவர் கேள்வி கேட்டு அப்படியே உரையாட தொடங்குறார். உங்கள் அப்பாவை தெரியும்பா, அவர் மடத்துக்கு வந்திருக்கார். ஏன் உங்கள் தாத்தா கூட மடத்துக்கு வந்திருக்கார். உங்கள் தாத்தாவுக்கும் மடத்துக்கும் நல்ல தொடர்பு உண்டு. உன்னோட அப்பா அம்மா இப்போ காலமாயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறார். வேலைன்னு ஒன்றும் சரியாக கிடைக்க மாட்டேங்குது பெரியவா அப்படின்னு இந்த இளைஞருக்கு நா தழுதழுத்தது. உன்னோட வேற யார் இருக்கா அப்படின்னு கேட்டால், ஒரு தங்கை பெரியவா அப்படின்னு இந்த இளைஞர் சொல்கிறார். அவள் என்ன பண்ணுறான்னு கேட்குறார். பத்தாவது படிச்சுட்டு வீட்டு வேலை பார்க்குறா என்று அந்த இளைஞர் சொல்லிகிட்டு இருக்கும்போது அவரோட கண்களில் அப்படி கண்ணீர். கொஞ்ச நேரம் கழித்து பெரியவா தொடர்றார். நீ யாரை நம்பி இங்கே வந்தியோ அவங்கெல்லாம் உன் வருகையை தெரிஞ்சுட்டு வேற ஊர் போயிட்டா. இனி நீ அவங்களுக்காக காத்துட்டு இருக்கிறது வீண். இன்றைக்கே ஊருக்கு கிளம்பு, இனிமேல் நீ யாரையும் நம்பி இருக்க வேண்டாம், கவலைப்படாமல் போ அப்படின்னு சொல்லிட்டார் பெரியவா. மகா பெரியவா அருகே இருந்தவர்கிட்ட யார் இவனை அழைச்சிட்டு வந்தா அப்படின்னு கேட்டார். நீங்கள் தானே பெரியவா என்னை அழைச்சிட்டு வர சொல்லி அனுப்புனீங்க அப்படின்னு அந்த மடத்தில் இருக்க சிப்பந்தி அவர் கேட்குறார். நானா அப்படின்னு பெரியவா கேட்டுட்டு, சரி நீ ஒன்று பண்ணு, இவனுக்கு நல்லா சாப்பிட வச்சு பம்பாய் போய் சேர்ற ரயில் டிக்கெட்டும் வாங்கி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டார். உடனே அந்த மடத்தை சேர்ந்தவரும் சரி பெரியவா நான் அப்படியே பண்ணிடுறேன் அப்படின்னு போயிட்டார். இளைஞர் சாஷ்டாங்கமாக பெரியவாளை விழுந்து நமஸ்காரம் பண்ணார். மகா பெரியவாவும் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வச்சார். மகா பெரியவாளை தரிசித்த நினைவுகளை வந்து நினச்சிக்கிட்டே அவர் போகிறார். அப்போ பம்பாய் ரயில் நிலையத்துக்கு வர்றார். ரயில் நிலைய நுழைவு வாயிலில் டிக்கெட் பரிசோதகர் டிக்கெட்டை கேட்க சட்டப்பையில் கைவிட அங்கே டிக்கெட் இல்லை, பேண்ட் பேக்கெட்லையும் இல்லை. அவசர அவசரமாக ஒரு பை வச்சுருந்தார், அதில் தேடினார், அங்கேயும் கிடைக்கல. பரிசோதகர் என்ன பண்ணார், அவரை தனியாக நிறுத்திட்டு, மற்றவங்களெல்லாம் தேடிட்டு வந்தார். இவருக்கு உடம்பு பதற்றமாக இருக்குது, திருப்பி திருப்பி தேடுறார். இதுக்கு வந்து நம்மளால் அந்த தண்டனைக்குரிய தொகையை கூட செலுத்த முடியாது, அந்தளவு கூட நம்மள்கிட்ட காசு இல்லையே அப்படின்னு ரொம்ப கவலையாக இருக்கார். இப்போ டிக்கெட் பரிசோதனை வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து, ஏன்பா நீ இங்கே நிற்கிற அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் தானே சார் என்கிட்ட டிக்கெட் இல்லைன்னு நிறுத்தி வச்சுருக்கீங்க அப்படின்னார். இவர் தமிழா அப்படின்னு சொல்லி அவர் தமிழன் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. நான் உன்னை என்ன காரணத்திற்காக நிற்க வச்சேன் அப்படின்னு திருப்பி கேட்குறாரு. இல்லை டிக்கெட் இல்லைன்னு தான் நீங்கள் என்னை நிறுத்தி வச்சீங்க அப்படின்னு இவர் மீண்டும் சொல்கிறார். அந்த பரிசோதகர் இல்லையே நான் உன்னை அதுக்காக நிறுத்தலையே அப்படிங்கிறார். இல்லை அதுக்கு தான் நிறுத்துனீங்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து தன்னோட அலுவலக அறைக்கு அந்த இளைஞரை அந்த பரிசோதகர் அழைச்சிட்டு போகிறார். அவரை உட்கார வச்சு நீ எங்கேருந்து வர்ற அப்படின்னு கேட்டார். டிக்கெட்டை தவற விட்டு எனக்கு அபாரம் அபராதம் போடாமல் நீங்கள் என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு இவர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அவர்கிட்ட பொறுமையாக பதில் சொல்லிட்டு இருந்தார். அவர் திருநெல்வேலிக்கு போனதையும் உறவினர் இல்லாததுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தார், மகா பெரியவாளை தரிசித்தேன் அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா சொல்லிட்டு இருக்கார். இவர்கிட்ட ஏன் சொல்கிறோம் அப்படின்னு கூட அவர் யோசிக்கல, அவரோட மனசில் இருந்த கவலையெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கார். மகா பெரியவாளை தரிசனம் பண்ணேன் அப்படின்னு அவர் சொல்லவும் இந்த பரிசோதகர் மகா பெரியவாளையா, அந்த பெரிய மகானையா அப்படின்னு கண்கள்லேருந்து கண்ணீர். தன்னோட கையை தலைக்கு மேலே உயர்த்தி பெரியவாளை உச்சரித்து அப்படியே வணங்குறார். அந்த இளைஞர் எல்லா விவரத்தையும் சொல்கிறார். அந்த இளைஞரோட நேர்மை பணிவு எல்லாமே அந்த பரிசோதகருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் தன்னோட அட்ரஸை கொடுத்து நீ உன் தங்கச்சியையும் அழைச்சிட்டு என் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிடுறார். அன்னைக்கெல்லாம் என்ன நடக்குதுன்னே அந்த இளைஞருக்கு புரியலை. மறுநாள் மகா பெரிய சாமி கும்பிட்டுட்டு தங்கச்சியையும் அழைச்சிக்கிட்டு போகிறார். நேராக அந்த அட்ரஸை பார்த்து அந்த வீட்டுக்கு போகிறார். அங்கே ஒரு தம்பதி இருக்காங்க, பரிசோதகரும் பரிசோதகரோட மனைவியும். அவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை குட்டி கிடையாது. இவங்க ரெண்டு பேரையுமே அவங்க தங்களோட சொந்த குழந்தைங்களாவே பார்த்துக்கிட்டாங்க. தங்களோட இல்லத்திலே இருந்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த டிக்கெட் பரிசோதகர் அந்த இளைஞரை ஒரு நல்ல கல்லூரியில் சேர்த்தார். தங்கையை மேற்படிப்பில் சேர்த்தார். குழந்தை பாக்கியம் இல்லாத அவங்க ரெண்டு பேரையும் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எங்கேயோ அனாதையாக இருந்த நம்ம இந்த இடத்துல வந்து இப்படி நல்லா இருக்கோமே அப்படின்னு சொல்லி இந்த அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேருமே அவங்க ரெண்டு பேர் மேலே ரொம்ப பாசம் வச்சுருந்தாங்க. நல்ல ஒழுக்கம், அடக்கம், பணிவு, பக்தி, மரியாதை அப்படின்னு சொந்த பெற்றோரை போல் கண்ணும் கருத்துமா அந்த இளைஞன் இந்த பரிசோதகரையும் அவர் மனைவியையும் நல்லா பார்த்துக்கிட்டான். பிள்ளை பாசத்தையே அனுபவிக்காத அவங்களுக்கு இவங்க ரெண்டு பேரும் காட்டின பாசம் உள்ளத்தை உருக்கியது. வயதான காலத்தில் மகா பெரியவா தான் இவர்களை காண வச்சு எல்லா சந்தோஷங்களையும் தந்து நம்மளை ஆனந்தமாக இருக்க வச்சிருக்கார் அப்படின்னு மகா பெரியவாளை வணங்குறாங்க அந்த தம்பதி. மாதங்கள் போயிட்டே இருக்கு. தம்பதி ரெண்டு பேரும் ஏகமனதாக முடிவு பண்ணி அவங்க ரெண்டு பேரையுமே தங்களோட வாரிசாக சட்டப்படி தத்து எடுத்துக்கிட்டாங்க. மகா பெரியவாளை தரிசிச்ச அன்னையிலேருந்து ஒவ்வொரு நாளும் தன்னோட வாழ்க்கையில் நடக்கிற அதிசயத்தை அந்த இளைஞராலோ அப்படி உணர முடிஞ்சிச்சு. ஆதரவற்று வெறும் பள்ளத்தாக்கில் விழுந்திருந்த தனக்கு இப்படி அன்புக்கரம் நீட்டி ஆசையோட பெறும் பாக்கியத்தையும் அள்ளி கொடுத்த மகா பெரியவாளே அந்த பக் அந்த இளைஞரோட முழு முதற் தெய்வம்.
அனாதையாக நின்ற தனக்கும் தன் தங்கை தங்கைக்கும் இப்படி ஒரு நல்ல பெற்றோர்களான டிக்கெட் பரிசோதகர் அவர் மனைவியை நினைக்கும் போது மகா பெரியவாள் அவர் தினம் தினம் பூஜித்தார். வருடங்கள் அப்படியே போச்சு. தம்பதியர் வந்து தங்கையை ஒரு நல்ல இடத்துல திருமணம் செஞ்சு வச்சாங்க. இளைஞருக்கும் ஒரு தனியார் அலுவலகத்தில் ஒரு பணியில் அமர்த்தினாங்க. இளைஞருக்கும் திருமணம் செய்கிறதுக்காக வரன் தேடினாங்க. ஆனால் வரன் கிடைக்கல. இப்படி வயது கடந்து கொண்டே போனது. தம்பதியர் இளைஞரோட பூர்ண சம்மதத்தோட ஒரு அனாதை விடுதியில் ஒரு நல்ல பெண்ணை தேர்ந்தெடுத்து இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. வருடங்கள் போகுது. டிக்கெட் பரிசோதகர் அவர் சம்பாதிச்ச சொத்து, பூர்வீக சொத்துன்னு எல்லாத்தையும் நான்காக பிரிக்கிறார். மனைவிக்கு, ரெண்டு குழந்தைங்களுக்கு, அது போக மூணாவதா அந்த அது போக நாலாவதாக இருக்கிறத சமூக சேவைக்காக அப்படின்னு ஒதுக்கிறார். மூவரோட ஒப்புதல்லையும் அது சமூக சேவைக்காக செலவிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறார். பரிசோதகர் சில ஆண்டுகளில் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் மனைவியும் இறந்துடுறாங்க. இந்த சொத்து பெரிய தொகையாக இருந்ததுனால என்ன பண்ணுறது அப்படின்னு இவருக்கு ஒரே குழப்பம் இந்த இளைஞருக்கு. அப்போ திருப்பி மகா பெரியவாளை போய் தரிசனம் பண்ணுறார். பெரியவாள் முன்னாடி கை கூப்பி நின்று, பெரியவா இப்போ வந்து இவ்வளோ பணம் இருக்குது, இதை எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு கேட்டார். மகா பெரியவா கொஞ்சம் நேரம் இவனை ஆஸ்வாசப்படுத்த விட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்கிறார், நீ பணத்தை அநாத குழந்தைகளோட கல்விக்கும் ஆதரவற்ற முதியோர்களுக்கும் செலவிடு. நீ செய்யும் உதவி உன்னோட இடது கைக்கு கூட தெரியக்கூடாது. அவர்களுக்கு தொண்டு செய்வதையே நீ உன்னோட முழு நேர பணியாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டோன்னே இந்த இளைஞருக்கு ரொம்ப சந்தோஷம். இதை கேட்டுட்டு அவர் ராஜினாமா செஞ்சுட்டார் அவர் வேலையை. அதுக்கப்புறம் மகாபெரியவோட ஆசைப்படி இந்த மாதிரி அனாதைங்களுக்கெல்லாம் சேவை செய்ய ஆரம்பிச்சிட்டார். இளைஞரோட தாத்தா மகா பெரியவாளை தரிசித்தவர், தந்தையும் பெரியவாளை தரிசித்தவர், இப்போ இந்த இளைஞரும் தரிசித்திருக்கார். மகா பெரியவாளோட பார்வை ஒரு பரம்பரையின் மீது விழுந்து பட்டாலே அவங்க மன மரண பள்ளத்தாக்கில் விழுந்தாலும் கூட கை தூக்கி விட்டுடுவார். இது அந்த பரம்பரையினரோட விசுவாசத்தை பொறுத்தது. ஆதரவற்ற அனாதையா நின்ற அண்ணனையும் தங்கையும் பாதுகாப்பான ஒரு இடத்துல சேர்த்து அதன் மூலமாக அவங்களுக்கு கிடைச்ச பணத்தையும் அனாதைக்கே அனாதையாக இருக்கக்கூடிய எல்லாருக்கும் முதியவர்களுக்கும் நீ செலவிடு, அவங்களுக்காக சமூக சேவை பண்ணு அப்படின்னு அந்த இளைஞருக்கு ஒரு நல்ல அறிவுரையும் கொடுத்தார் நம்மளோட மகா பெரியவா. இதெல்லாம் மகா பெரியவாளோட கருணையா காருண்யமான்னு தெரியாது. ஆனால் மகா பெரியவாளோட ஆசி இருந்தால் நம்மளால் எதையும் சாதிக்க முடியும். மகா பெரியவாளை நம்புவோம், தொடர்ந்து வெற்றி பெறுவோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.